அன்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானைமுகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்னலாம் சிறப்புகள் இருக்குது, என்ன ஆகஸ்ட் மாதத்துக்கு விசேஷம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ராசி பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவது ராசியான மேச ராசிக்கான பலன்கள் பார்க்குறோம். மேசராசி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆகஸ்ட்டுக்கு என்ன சிறப்பு, இந்த ஆகஸ்ட்டில் மேசராசிக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாதம் அப்படிங்கிறது எட்டாம் எண் வந்து சனிக்குரிய எண். சனி அப்படின்னாலே உழைப்புக்கான கிரகம் அப்படின்னு சொல்லலாம், நீதி நேர்மைக்கான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கடுமையான உழைப்புக்கான கிரகம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி தான். ஒரு ஜாதகத்தில் சனி வளர்த்துருக்கும் போது, சனி திசை சனி புத்திகள் நடக்கும்போது அவங்க வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவாங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் ஆதிக்கமுடைய இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லா ராசிக்குமே பொதுவாக 12 ராசிக்குமே சிறப்பாக தான் இருக்க போகுது. அதில் பர்டிகுலராக மேச ராசிக்கு எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் தமிழ் மாத கணக்குப்படி எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் மற்றும் ஆவணி மாதம் இந்த 2 மாதங்கள் இணைவாக தான் வரும். ஸோ இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும் எப்படி இருக்கும் அப்படின்றத ஆடியினுடைய இறுதியும், அதாவது ஆடி 16ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஆகஸ்ட் 1 பிறக்குது. ஆகஸ்ட் 1 பிறந்து இங்கிட்டு 16 நாள், அதாவது ஆடி மாதத்தில், அங்கிட்டு ஆவணி மாதத்தில் முதல் 15 நாள். அப்போ முதல் பின்பாதி ஆடியிலையும் முன்பாதி சிம்மத்துலேயும் மாதங்கள் வந்து ஆவணி மாதத்தின் முன்பாதியும் ஆடி மாதத்தினுடைய பின்பாதியும் ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த ஆடி மாதம் ஆவணி மாதத்துக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. ஆடி அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு விதமான நெகட்டிவான ஒரு எண்ணங்கள் தான் பொதுவாக எல்லாருக்கும் வரும். ஆனால் அப்படி கிடையாது. ஆடி மாதம் எல்லாருக்குமே தொழில் வந்து டல்லாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. என்னென்னா இது வந்து ஓய்வுக்கான காலகட்டமாக நம்ம எடுத்துக்கலாம், அல்லது வந்து இறை வழிபாட்டுக்கான காலகட்டமாக நம்ம எடுத்துக்கலாம். ஆடி மாதம் வந்து பூமியில் இறை சக்தியினுடைய வேகம் அதிகமாக இருக்கும், இறை சக்தியினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் நல்லா பாருங்கள், ஆடி மாதத்தில் தான் எல்லா வழிபாடுகளும் நடக்கும். குறிப்பாக பெண் தெய்வங்களுடைய வழிபாடு, மாரியம்மனுடைய வழிபாடு இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துல தான் நடக்கும். ஸோ ஆடி அப்படின்னு சொல்லிட்டாலே வழிபாட்டுக்கான மாதம். அப்போ வழிபாடு அப்படிங்கிறது நம்மளை ஒரு முன்னோக்கிய ஒரு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கான ஒரு அடித்தளமாக இருக்குது. ஸோ இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது, இந்த ஆடி மாதத்தில் என்ன சிறப்பெல்லாம் இருக்குது தமிழ் மாத கணக்குப்படி அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். ஆடி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு வர இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்கல. ஆடி மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த ஆடி மாதம் இது இருக்குது. ஆடி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசேஷமான நாள், மிகப்பெரிய ஒரு விசேஷமான நாள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி 9ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருட பஞ்சமி வரும். கருட பஞ்சமி அல்லது நாக பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருடனுடைய கதையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும். கருடன் அப்படின்னாலே வினதா புத்திரன் அப்படின்னு பேர், வினதையினுடைய புத்திரன் அப்படின்னு பேர். இந்த நாக பஞ்சமியில் கருட பஞ்சமியில் யாரெல்லாம் விரதம் இருந்து அந்த கருடனை வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகதோஷம் சர்ப்பதோஷம் இருக்கவங்க பர்டிகுலராக அந்த நாளில் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நாகதோஷம் சர்ப்பதோஷம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சிலருக்கு வந்து நாகதோஷத்தினால குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். சிலருக்கு வந்து மனக்குழப்பங்கள், மனதளவில் பதற்றங்கள், படபடப்பு, மனக்குழப்பங்கள், சிலர் மனதளவில் பெரிய பாதிப்புகளை கூட இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நாகபஞ்சமியை, அதாவது ஆடி ஆகஸ்ட் 9ஆம் தேதி ஆடி மாதம் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய நாகபஞ்சமி அல்லது கருட பஞ்சமி அந்த விரதம் இருந்து வழிபாடு பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயங்கள் அவங்க கிடைக்கும். மனதளவில் ஒரு தைரியம், நல்ல பேச்சாற்றல், வாக்கு வன்மை, குழந்தை கிடைக்கிறது, திருமணம் ஆகிறது, இந்த மாதிரியான சுப விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்னைக்கு ஆடி பெருக்கு வருது. ஆடி 18. ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்னைக்கு ஆடி பெருக்கு, ஆடி 18. இந்த ஆடி பெருக்கு என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு தான் ஆடி அமாவாசை வரும். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடிய நாள். புது மண தம்பதிகள் தங்களுடைய மாலையை விட்டுட்டு அதாவது ஆற்றுல போய் குளிப்பாங்க. குளிச்சுட்டு அந்த வருடத்தினுடைய புது மாலையை ஆற்றுல விட்டுட்டு மஞ்சள் கயிறு கட்டிட்டு வருவாங்க. இந்த வருடம் திருமணமான எல்லாருமே இதை செய்கிறது சிறப்பு. ஸோ ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி 18 வருது. ஆடி பெருக்குன்னே பேர் அதுக்கு. ஸோ அந்த ஆடி மாதம் அப்படின்னாலே இவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த மாதங்களாக இருக்குது. அதை காட்டிலும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். அதாவது சிம்ம ராசிக்குள்ள ஆடி 30ஆம் தேதி, ஆடி 30ஆம் தேதி அன்னைக்கு இந்த சூரிய பகவான் கடகராசியினுடைய இறுதியிலிருந்து சிம்ம ராசியினுடைய முதல் பாதத்தில் கால் வைப்பார். அதாவது மக நட்சத்திரத்தில், சிம்ம ராசியில் முதலாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய மக நட்சத்திரத்தில் நம்மளுடைய சூரிய பகவான் வந்து கால் வைப்பார். அது வந்து சிரராசி அப்படின்னு பேர் சிம்மத்துக்கு. சிரம் அப்படின்னா உறுதியானது. ஸோ இந்த சிம்ம ராசிக்குள்ளே சூரியன் கால் வைக்கக்கூடிய அந்த முதல் நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஒவ்வொரு சிரராசிக்குள்ளேயும் சூரியன் கால் வைக்கும் போதும் இவ்வளோ பெரிய சிறப்புகள் வருதா அப்படின்னாலும், சிம்ம ராசிக்குள்ளே பர்டிகுலராக அந்த ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய சிம்ம ராசிக்குள்ளே சூரியன் கால் வைக்கக்கூடிய நாள் தான் ரொம்ப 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 ஒரு வழிபாட்டுக்கான ஒரு நாள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கோரிக்கை எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் கோரிக்கை வைக்கலாம். ஆனால் உங்களுடைய கோரிக்கை நியாயமானதாக இருக்கணும். நான் முன்னேறணும் அப்படின்றதா இருக்கணும். யாரும் கெட்டு போயிடணும் அப்படின்றதா இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஆவணி மாதம் முதல் நாளுக்கு முதல் நாள், அதாவது ஆடி மாதம் இறுதி நாளில் இந்த இரவு 11:15க்கு வந்து சூரியன் சிம்ம ராசிக்குள்ள என்ட்ராகிறாங்க. அப்போ அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்ன்றது ஒரு 3 மணி நேரம் தான். அப்போ நீங்கள் ஆடி மாதம் 30ஆம் தேதி போய் வழிபாடு செய்ய முடியாது. அதுக்கு பதிலாக ஆவணி மாதம் 1ஆம் தேதி விஷ்ணு கோயில் எங்கே இருந்தாலும் சரி, பெருமாள் கோயில் எங்கே இருந்தாலும் சரி, ஆவணி மாதம் முதல் நாள் முதல் தேதி அன்னைக்கு, அதாவது ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்த்துடணும். நீங்கள் விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு 27 பூக்கள், அது என்ன நிறமாக வேணாலும் இருக்கலாம், சிவப்பாக இருந்தால் பெஸ்ட்டு. 27 பூக்கள் எடுத்துக்கணும். கொடிமரத்தோடு சேர்த்து பெருமாளை 27 சுற்று சுற்றணும். ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒவ்வொரு பூக்கள் வந்து கொடிமரத்தில் வைக்கணும். 27 சுற்றுகள் சுற்றி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கொடிமரத்துக்கிட்டே உட்காந்துக்கணும். வேறு எங்கேயும் போய் உட்காரக்கூடாது. கொடிமரத்துக்கிட்டே உட்காந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பேரை எத்தனை முறை உச்சரிக்க முடியுதோ அத்தனை முறை உச்சரித்து உங்களுடைய கோரிக்கையை சொன்னீங்க அப்படின்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது விஷ்ணுபதி புண்ணிய காலம் வர நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் 31ஆம் தேதி இரவு 11:15க்கு. அதுலேருந்து முன் 3 மணி நேரம் பின் 3 மணி நேரம் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆக்சுவலான டைம். ஆனால் அதில் செய்ய முடியாது. அதுக்கு பதிலாக ஆவணி 1ஆம் தேதி அன்னைக்கு விஸ்வரூப தரிசனம் பார்த்துட்டு நீங்கள் இந்த ஒரு விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். இது வந்து ஒரு மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும் இவ்வளவு சிறப்புகளை கொண்ட மாதமாக அமைஞ்சிருக்கு. இதில் நம்ம மேசராசிக்கு உண்டான பலன்களை பார்க்குறோம் மற்றும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்குறோம். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த ராசிக்கான, இந்த மேச ராசிக்கான கிரக நிலைகள் அப்படி பொதுவாக நம்ம பார்த்தோம்னா 12 ராசிக்கான கிரக நிலைகளையும் பார்க்கலாம். பர்டிகுலராக இப்போ நம்ம மேச ராசி பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்கான கிரக நிலைகள் அப்படிங்கிறது இப்போ வந்து ரிஷபத்தில் குரு, ரிஷபத்தில் செவ்வாய், ராசிக்கு 2ஆம் வீட்டில், மேஷத்துக்கு ராசிக்கு 2ஆம் வீட்டில். பொதுவாக நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது மேஷம் தான் காலபுருஷ ராசியில் முதலாம் ராசி அப்படின்றதுனால ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. இதுதான் கிரக நிலைகள். இதை ஒட்டி தான் நம்ம ராசி பலன்களை எடுக்க போகிறோம். ராசி பலன்கள் பொதுவானது தான். ஆனால் பொதுவானது அப்படின்னாலும் நிறைய விஷயங்கள் கரெக்டாக இருக்கும், துல்லியமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ராசி பலன் பார்க்குறது பொதுவான பலன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதில்லை. பொது பலன்கள் தான். ஆனால் உங்களுக்கு அக்யூரேட்டாக அந்த பலன்கள் கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் நடந்து தீரும். அதில் மாற்றமே எதுவும் இல்லை. நம்மளுடைய பலன்களையும் கவனிச்சுக்கோங்க, நம்ம என்ன தீர்வுகள் சொல்கிறோம் அப்படின்றதையும் கவனிச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிறக்கிறது பிரதோஷ நாளில் பிறக்குது. ஸோ பிரதோஷ வழிபாட்டோட இந்த மாதம் தொடங்குது அப்படிங்கிறது பெரிய விசேஷம். அதனால தான் அந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஆடிப்பெருக்கு ஆடி 18 வரும். ஸோ ஆடிப்பெருக்கு பிரதோஷ நாளில் வியாழக்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிறக்குது. நல்ல திதியில் பிறக்குது. அதாவது திரையோதசி திதின்ற பிரதோஷ நாளில் இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி பிறக்குது. இப்போ மேச ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷத்தினுடைய கேரக்டர் நம்ம முதல்ல பார்த்துருவோம், அப்புறம் பலன்கள் உள்ளே போவோம். மேச ராசி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேகம் அதிகமாக இருக்கும், விவேகம் குறைவாக இருக்கும், பதட்டம், படபடப்பு, அவசரப்படக்கூடிய தன்மை, பிடிவாத குணம், இது மாதிரியான குணங்கள்லாம் அதிகமாக இருக்கும். இவங்க மாற்றிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிவாத குணத்தை மாற்றிக்கணும், அவசரப்படுறதை மாற்றிக்கணும், பொறுமையாக இருந்தால் நல்லது. இவங்களை தேடி பதவி வரும், அந்த பதவியை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுல இவங்க கவனமாக இருக்கணும். ஸோ இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை இவங்களுக்கு சரிவர பயன்படுத்திக்க மாட்டாங்க. அதுதான் இந்த மேசராசிக்கு உண்டான ஒரு டிராபேக். அதை மட்டும் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்துக்கு போவாங்க அப்படின்றதுல மாற்றமே இல்லை. அது முதல்ல கோபத்தை குறைக்கணும். கோபம் அதிகமாக வரும் மேஷத்துக்கு. கோபம், வேகம் இதை ரெண்டையும் குறைச்சிட்டு கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டாங்க அப்படின்னா, ஏன்னா அது காலபுருஷனுக்கு முதலாவது ராசி அப்படின்றதுனால எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் மேஷம் தான் முதன்மையே அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும். முதலாவது, அதாவது ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு கேட்டால் மேஷம் தான் இருக்கும். எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் ஒரு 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 ஃபங்க்ஷனே நடக்குதுன்னா அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடத்தி வைக்கிறவர் வந்து மேஷமாக இருப்பார், அல்லது அந்த ஃபங்க்ஷனில் வரவேற்கிறவர் மேஷமாக இருப்பார், அல்லது அந்த ஃபங்க்ஷனில் முதல் தரமான மதிப்பு மரியாதையில் இருக்கக்கூடியவர் மேஷமாக இருப்பார். அப்போ மேஷத்துக்கு இவ்வளோ ஒரு கிரெடிட் இருக்குது, அதாவது ஒரு பெருமையான ஒரு விஷயம் இருக்குது. அதை மேஷம் பயன்படுத்திக்க தவறிடுது. அது ஒன்று தான் ட்ராபேக். அது வந்து நிறைய நல்ல குணங்கள் மேஷத்திட்ட இருக்கிறதுனால தான் அப்படி ஒரு அமைப்பு கிடைக்குது. பிறப்பாலேயே புண்ணியம் செஞ்சவங்க மட்டும்தான் மேஷத்தில் பிறக்க முடியும். ஸோ இப்படிப்பட்ட மேசராசிக்காரங்க ஒரு குழந்தை மனசு உள்ளவங்க, பெருந்தன்மை உள்ளவங்க. ஸோ இந்த மாதிரி குணங்கள்லாம் வளர்த்துக்கிட்டாங்க, இன்னும் கூடுதலாக அதை இயக்கிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேசராசிக்காரங்க எப்போவுமே சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம் இந்த நிறங்களை பயன்படுத்துறது வாழ்க்கையில் வெற்றி கொடுக்கும். சரி, இப்போ நம்ம ராசி பலனுக்கு உள்ளே போவோம். இப்போ ரெண்டாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கு, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்கும்போது குரு மேச ராசி அப்படின்ற அமைப்பில் குரு பகவான் வந்து நல்லவர். அவர் ரெண்டாம் இடம்ன்ற மாரகஸ்தானத்தில் நிற்கிறாங்க. ஸோ இது வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் போது பெரிய அளவில் திடீர் வருமானங்கள், உழைக்காத வருமானங்கள், நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு வருமானம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு பேர், இந்த யோகத்துக்கு பேர் வந்து குரு செவ்வாய் இணைஞ்சா குருமங்கள யோகம்னு பேர். அது ரெண்டாம் இடம்ன்ற ஸ்தனஸ்தானத்தில் மேசராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு அமைப்பு உண்டாக்கியிருக்கு. இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு ஒரு 45 நாள் கழிச்சு போயிடுவாங்க. இந்த 45 நாள் வரைக்குமே, இந்த ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் வரையிலுமே, செப்டம்பர் முன்பாதி வரைக்குமே இந்த யோகம் மேசராசிக்கு உண்டு.
அடுத்தபடியாக மேசராசிக்கு சூரிய பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா திரிகோணாதிபதி கேந்திரம் ஏறணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜோதிட விதி. திரிகோணாதிபதி கேந்திரம் இருந்தால் யோகங்களை வாரி வழங்கும் அப்படின்றதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ 5 கூடிய சூரியன் மேசராசிக்கு கடகத்தில் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஆகஸ்ட் மாதமும் செப்டம்பர் மாதமும் சொல்லவே வேணாம். திடீர் அதிர்ஷ்டங்களும் ஒரு வழி அடைச்சா இன்னொரு வழி ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? திடீர் உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். திடீர் உயர்வு, திடீர் மரியாதை, திடீர் மதிப்பு மரியாதை, அந்தஸ்து கௌரவம், அதன் மூலம் வருமானம், இது எல்லாமே அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் மேச ராசிக்கு கிடைக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டில் புதன் சுக்கிரன். இதில் ஆடி மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு புதன் மட்டும் வக்ரம் அடைவார். புதன் வக்ரம் அடையிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷத்துக்கு ரொம்ப நல்லது. புதன் வக்ரகதி இல்லாமல் இப்போ வந்து சாதாரண ஒரு நிலையில் இருக்காங்க சிம்மத்தில். 3 கூடையவர் 5ல் இருக்கலாம், நல்ல ஒரு விஷயம், முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். அப்போ வக்ரமானதுக்கு பிறகு எப்படின்னா திடீர்னு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் மேசராசிக்கு. அதாவது ஆடி 20லேருந்து அங்கிட்டு ஒரு 35 நாள் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் அது போகும். இந்த சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்கிறது சின்ன மன வருத்தங்களையும் மன சஞ்சலங்களையும் ஏற்படுத்தும், ஸோ யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்றதில் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது மேசராசி இந்த காலகட்டங்களில். அதே நேரத்தில் உணவுகள், சாப்பாடு இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். வெளியிடங்களில் சாப்பிடக்கூடாது, தேவையற்ற உணவுகளை எடுத்துக்கூடாது, பழக்கமில்லாத உணவுகளை சாப்பிடக்கூடாது. இது மட்டும் இல்லை, கன்னி வீட்டில் கேது இருக்கிறது ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து வயிற்று சம்மந்தமான பிரச்சனைகளையும் மன சம்பந்தமான பிரச்சனைகளையும் இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா மேசராசியை இவ்வளவு நாள், அதாவது கடந்த 30ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் தன்னுடைய பார்வையை சந்திரன் மீது செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதனால் இந்த 30ஆம் தேதி வரைக்கும் கடும் மன அழுத்தங்களில் இருந்திருப்பாங்க. அதுலேயும் இந்த 30ஆம் தேதி அந்த 1ஆம் தேதி 7ஆம் மாதம் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உச்சபட்சமான மன அழுத்தங்களில் இப்போ போயிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பாசிட்டிவான விஷயத்தை மேசராசிக்கு நம்ம சொல்கிறோம். இந்த 11ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் 10ஆம் வீட்டுக்கு வக்ரகதி ஆகிருக்கிறதுனால கெட்டவன் கெடணும் அப்படின்ற விதியின்படி மேஷ லக்கணத்துக்கு சனி கெட்டவர் தான். அவர் ராசியை பார்த்தது மன அழுத்தங்களை சொல்ல முடியாத அளவுக்கு கொடுத்துருப்பாங்க மேச ராசிக்கு. சனியினுடைய பார்வை சந்திரன் மீது பட்டாலே மன அழுத்தங்களை பெரிய அளவில் கொடுக்கும். அதுலேயும் மேச ராசிக்கு சனி பாதகாதிபதின்ற அடிப்படையில் அவருடைய பாதகாதிபதி அப்படின்ற ஒரு நிலையிலிருந்து பாதகஸ்தானத்திலிருந்து சந்திரனை பார்த்ததுனால கடுமையான நெருக்கடிகள், கடுமையான மன அழுத்தங்கள், எப்படி மீண்டு வர போகிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனைகள்லாம் மேசராசி கொடுத்துருந்துருக்கும். அந்த நிலை இப்போ படிப்படியாக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு தைரியம், ஒரு உத்வேகம், இனம் புரியாத சந்தோஷம் இதெல்லாம் மனசுக்குள்ளே ஊடுருவும். இதுக்கான காலகட்டங்களாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். செப்டம்பர் மாதம், ஆகஸ்ட் முழுக்கவே ஒரு முரட்டுத்தனமான ஒரு தைரியம் இருக்கும். மேஷத்துக்கு விட வேண்டிய குணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முரட்டுத்தனம் தான். முரட்டுத்தனம், ஒரு அசால்ட்டுத்தனமான ஒரு தைரியம் இருக்கும். அது வந்து நீங்கள் அதுக்கு அலோவ் பண்ணவும் கூடாது. எதுலேயும் ஒரு நிதானமாக செயல்படணும். இந்த சனி பகவான் மகரம் கும்பம் ராசிகளில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு நிதானம் அப்படிங்கிறது இருக்கும்.
ஆனால் நீங்கள் சனி பகவான் மேசராசியை பார்த்த வரைக்குமே ஒரு நிதானம் இருந்துச்சு. அந்த வக்ரகதியான நிலையில் ஒரு 2 மாதம் வந்து வக்ரமும் இல்லாமல் சாதாரண ஒரு நிலையில் இல்லாமல் சனி பகவான் வந்து ஒரு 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 வித்தியாசமான ஒரு நிலையில் இருந்திருப்பாங்க. அந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க அப்படின்றத நான் சொன்னேன். ஸோ இதுக்கு மேலே அந்த மன அழுத்தங்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா படிப்படியாக குறையும். ஆனால் முழுமையாக நிவர்த்தி அடையாது. ஏன்னா சனி பகவான் இப்போ இருக்கிறது சொந்த வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்களுடைய தசாபுத்தியினுடைய நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. தசாபுத்தியை வச்சு தான் இதுக்கான பலன்களை நம்ம முழுமையாக சொல்ல முடியும். அடுத்து மீன ராசியில் இருக்கிற ராகு நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி மேசராசிக்கு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராகு எந்த வீட்டுக்கு போனாலும் நன்மை செய்ய மாட்டார், ராகு எந்த வீட்டுக்கு போனாலும் தீமை செய்ய மாட்டார். ஸோ அப்படி இருக்க ஒரு நிலையில் 12ஆம் வீடுன்ற இந்த இடத்துல 3, 6, 10, 11 இந்த இடங்களில் ராகு பகவான் இருந்தால் நன்மைன்னு சொல்கிறாங்க. 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் ராகு பகவானுக்கு நன்மை. ஆமேடம் எருதுசுரா நண்டுகண்ணி 5 இடத்தில் கருணாகம் அமர்ந்து நிக்கில் பூமேடை தனித்துறங்கும் ராஜயோகம் போற்றிடுவார் வேறின்பம் புகழக்கேளாய். ஏமாறாதே மற்ற நட்கா கேந்திரத்தில் கிரகம் இருந்தால் தேவு பர்வதராஜயோகமாம் செப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மேச ராசிக்கு பர்வதராஜயோகத்தில் தான் குரு பகவான் ராகு பகவான் இருக்காங்க. அதுக்கு வலிமைப்படுத்தும்படியாக குரு பகவான் இருக்காங்க. ஸோ இந்த சந்திரமங்கல யோகம், அதே மாதிரி இந்த 12ஆம் வீட்டு ராகு, இதெல்லாம் வந்து பர்வதராஜயோகம் தான். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஆனால் முழுமையான நற்பலன்களை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சுக்கிரனும் புதனும் சிம்ம ராசியில் இருக்கிறதுனால. ஸோ இந்த சனியினுடைய பார்வை 5ஆம் வீட்டை விட்டு 4ஆம் வீட்டுக்கு போயிடுச்சு அப்படின்றதுனால உங்களுக்கு மன அழுத்தங்கள் படிப்படியாக குறையும். இருந்தாலும் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கிறது சிறப்பு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லி நம்ம மேசராசிக்கு உண்டான பலன்களை நிறைவு செய்வோம். அடுத்து ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.